மாணவ செல்வங்களுக்கு அன்பு வணக்கம். 10ஆம் வகுப்பு அறிவியலில் நம்ம கடைசி பாடங்க, அதாவது அலகு 23. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கணினி பாடம், இந்த பாடத்தோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்சி தொடர்பு. இதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின்ஸை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், அசைவூட்டும் காணொளிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் எதுன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் பாருங்கள், டி ஸ்கிராட்ச் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதாவது அசைவூட்டும் காரணிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருளோட பேர் ஸ்கிராட்ச். ரெண்டாவது கேள்வி, பல கோப்புகள் சேமிக்கப்படும் இடம், அதுக்கு என்ன பேருங்க? கோப்பு தொகுப்பு. மூன்றாவது கேள்வி, நிரல் அதாவது ஸ்கிரிப்ட் உருவாக்க பயன்படுவது எது? ஆன்சர் பாருங்க, ஸ்கிரிப்ட் ஏரியா. அதாவது ஸ்கிரிப்ட் உருவாக்க பயன்படக்கூடியதுக்கு பேர் என்னங்க? Script area. நான்காவது கேள்வி, நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது எது? Script editor. நிரலாக்கத்தை தொகுக்க பயன்படுவது ஸ்கிரிப்ட் எடிட்டர். அடுத்தது ஃபிஃப்த் ஒன், பிளாக்குகளை உருவாக்க பயன்படுவது எது? Block menu. Second Roman letter பாருங்க, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் நிரலாக்க பகுதி, அது என்னன்னு சொல்றாங்க? Script area. இதுக்கு ஆன்சர் வந்து பாருங்க, நிரல் உருவாக்கம், அதாவது பில்ட் ஸ்கிரிப்ட்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரெண்டாவது கேள்வி, கோப்பு தொகுப்பு, அதாவது ஃபோல்டர். இதற்கான சரியான ஆன்சர் பாருங்க, கோப்பு சேமிப்பு, ஸ்டோர் ஃபைல்ஸ். மூணாவது கேள்வி, ஸ்கிராட்ச். இந்த ஸ்கிராட்ச் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல அதே தான், ஸ்கிராட்ச்னு தான் கொடுத்துருக்காங்க. அசைவூட்ட மென்பொருள், அதாவது அனிமேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது ஆடை திருத்தி, காஸ்டியூம் எடிட்டர். அதுக்கான ஆன்சர் பாருங்க, நிரல் திருத்தி, எடிட் ப்ரோக்ராம்ஸ். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பாருங்க, நோட் பேடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் வந்து அது என்னங்க? Note pad. குறிப்புகளை தட்டச்சு செய்தல், டைப் நோட்ஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய சரியான விடை. இதில் சுருக்கமான விடையளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கேள்வி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த 4 கேள்வி, இந்த அப்ஜெக்டிவோட இந்த 4 கேள்வியும் படிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து ஏறக்குறைய ஒரு 5 மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் இதை வந்து என்ன பண்ணணுங்க, தரவாக இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து தரவாக வச்சுக்கலாம். அதே மாதிரி புக்கு இன்சைடும் வந்து முக்கியமானதையும் நீங்கள் வந்து டீச்சர்ஸ் சொல்கிறத அதையும் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மதிப்பெண்கள் நம்ம வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போது இந்த பாடம் இதோட நிறைவு பெற்றது. அதே மாதிரி நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் எல்லா பாடத்துலையும் 10ஆம் வகுப்பு அறிவியலில் முதல் பாடத்திலிருந்து 23வது பாடத்து வரைக்கும் நம்ம வீடியோ போட்டோங்க. அதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை பார்த்து வருகின்ற இந்த பப்ளிக் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.